அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த புராணம் புதிது சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெரியபாளையத்தம்மனை தாங்க பார்க்க போகிறோம். பெரியபாளையத்தம்மன் எப்படி தோன்றுனாங்க, எங்கே தோன்றுனாங்க, யாரால் தோன்றுனாங்கன்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பெரியபாளையம் வந்து சென்னைக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. அந்த அம்மனை போலவே அந்த ஊரும் ரொம்ப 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 அழகான ஊருங்க. இந்த பெரியபாளையத்து அம்மனோட பேர் வந்து பவானி அம்மன் அப்படின்ற பேருங்க. இந்த பவானி அம்மன் எப்படி தோன்றுனாங்கன்றதை பற்றி பார்ப்போம். இப்போ பவானி அம்மன் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரோட அவதாரத்திலிருந்து தாங்க தோன்றுனாங்க. எப்படின்னா, வசுதேவர் வந்து சிறையில் இருக்கும்போது கம்சன் வந்து வசுதேவருக்கு பிறந்த குழந்தை எல்லாத்தையும் கொன்னுடுவார் இல்லையா? அதனால் வசுதேவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு அசரீரி கேட்டுச்சாம். அப்போ வந்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், ஆயர்பாடியில் வந்து யசோதைக்கு மகளாக பிறந்திருக்காங்க ஒரு மாயை வந்து, அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு கிருஷ்ணர் பிறந்திருக்கார் இல்லையா எட்டாவதா, அவரை கூட்டிகிட்டு போய் யசோதை கிட்ட வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரலில் கேட்டுச்சாம். உடனே வசுதேவர் எழுந்திருச்சு நடக்க ஆரம்பிச்சாராம். சிறை எல்லாமே தானாக திறந்துச்சாம். சிறை திறந்த உடனே அவர் ஒரு கூடையில் வந்து கிருஷ்ணரை வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சாராம். நடக்க ஆரம்பித்த பிறகு அப்போது அதிகமான மழை பெஞ்சிச்சாம். அந்த குழந்தைய மழையில் நனைய விடாமல் பண்ணுறதுக்காக ஒரு அஞ்சு தலை பாம்பு வந்து அந்த குழந்தைக்கு கொடையாக நின்றுச்சாம். அப்போது வசுதேவர் நடக்க ஆரம்பிச்சாராம். ஆயர்பாடியை வந்து அடைஞ்சாராம். அதுக்கப்புறம் யசோதை கிட்ட அந்த குழந்தைய விட்டுட்டு அங்கே இருந்த பெண் குழந்தைய கூட்டிகிட்டு வந்து சிறைச்சாலையில் வச்சுட்டாராம். அப்போ வந்து கம்சன் வந்தானாம். கம்சன் வந்து பார்த்துட்டு, நீ தான் என்னை கொல்ல போறியா, உன்னை நான் அதுக்கு முன்னாடி கொல்றேன்னு சொல்லிட்டு வாளை எடுத்து வீசினாராம். அப்போ குழந்தையா இருந்த பவானி அம்மன் வந்து பெரிய உருவமாக தோன்றி, அடே கம்சா, நீ என்னை கொல்ல முடியாது, உன்னை கொல்ல வந்து என்னோட அண்ணன் தோன்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்களாம். அப்போ காட்சி அளித்த பவானி அம்மன் எப்படி இருந்தாங்கன்னா, நாராயணர் கையில் எப்படி சங்கும் சக்கரமும் இருக்கும், அதே மாதிரியே அவங்க கையிலையும் சங்கும் சக்கரமும் வச்சு காட்சி அளிச்சாங்களாம். அதுக்கப்புறம் மறைஞ்சு போயிட்டாங்களாம். இப்போ வந்து அவங்க பெரியபாளையத்தில் எப்படி தோன்றுனாங்கன்றதை பற்றி பார்ப்போம். பெரியபாளையத்தில் வந்து அவங்க ஃபஸ்ட்டு சுயம்புவா, அதாவது நாகமாக தான் காட்சி அளிச்சாங்க. எப்படின்னா, ஆந்திராவிலேருந்து ஒரு வளையல் வியாபாரி வந்து வளையல் விற்க சென்னைக்கு வருவாராம். அந்த காலத்தில் வந்து வளையல் விற்கும்போது மஞ்சள் குங்குமம் சேர்த்து தான் விற்பாங்க. அப்போ வந்து அவர் அதெல்லாம் மூட்டையாக கட்டி சென்னைக்கு கொண்டு வந்து விற்பாராம். சைக்கிள் மிதித்ததில் வந்து அவருக்கு ரொம்ப களைப்பாக இருந்திருக்கு. களைப்பாக இருந்ததுனால இந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் களைப்பாரிட்டு அப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுத்தாராம். படுத்த உடனே தூங்கிட்டு இருக்காரு. தூங்கி எந்திரிச்சு பார்த்தாராம், மூட்டையை காணுமா. மூட்டை எங்கே போச்சு, நான் யார் எடுத்துகிட்டு போனா, இங்கே யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு அவர் சுற்றி சுற்றி தேடி இருக்காரு, கிடைக்கவே இல்லையாம். அங்கே பக்கத்தில் ஒரு புத்து இருந்துச்சாம். புத்து உள்ளே வந்து சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கே, நம்ம எட்டி பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே எட்டி பார்த்தாராம். எட்டி பார்த்தா அதுக்குள்ளே நாகமும் இவரோட மூட்டையாக கட்டி வச்சுருந்தார் இல்லையா, அந்த மூட்டையும் அதுக்குள்ளே தான் இருக்கிறத பார்த்தாராம். ஐயோ, இதுக்குள்ளே நம்ம கையை விட்டு எடுத்தால் இந்த நாகம் நம்மளை தீண்டிடும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாராம் பயந்துட்டு. வீட்டுக்கு போன உடனே அவருக்கு நைட்டு தூக்கமே வரலையாம். இதை பற்றியே யோசிச்சுட்டே இருந்தாராம். அப்போது வந்து அவர் நாகத்தை பார்த்தார் இல்லையா, அப்போ சரி அம்மனை வேண்டிப்போன்னு சொல்லிட்டு, நாகதேவதை அம்மா, என்னோட மூட்டைங்களை வந்து கா காணோம், அது புத்துக்குள்ளே எப்படி போச்சுன்ட்டு எனக்கு தெரியல, எனக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு அந்த அம்மனை வேண்டிட்டு படுத்து தூங்கிடுறார். தூங்கின அவருக்கு வந்து கனவு வந்துச்சாம். கனவுல அம்பாள் வந்தாங்களாம். அம்பாள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் ரொம்ப நாளாக இந்த புத்துக்குள்ளேயே தான் இருக்கேன், என்னை யாராவது எடுத்து கோயில் கட்டுவாங்கன்னு நான் நினச்சேன், அதுக்கு சரியான ஆள் நீ தான் அப்படின்னு அவரோட கனவுல வந்து அம்மன் சொன்னாங்களாம். அதனால தான் உனக்கு இந்த அறிகுறியை நான் காமிச்சேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். எங்கே உங்களோட வளையல் முட்டை இருக்கோ அங்கே தான் நான் இருக்கேன், என்னை அங்கேருந்து எடுத்து உன்னோட சக்திக்கு என்ன முடியுமோ அந்த மாதிரி வழிபாட்டை நீ செய்யு அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கட்டி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்களாம். இப்படி நீ செஞ்சினா உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த உலகத்தையும் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு தூக்கமே வரலையாம். உடனே காலையில் எந்திரிச்ச உடனே அவங்க சொந்தக்காரங்க க கிட்ட எல்லார்கிட்டேயும் சொல்லி அவர் எந்த அந்த வளையல் மூட்டையை போட்டாரோ அந்த இடத்துக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போனாராம். புத்துக்குள்ளே தானே அந்த வளையல் மூட்டை இருந்துச்சு. அந்த புத்து இருந்த இடத்துல வந்து நின்னாங்களாம் எல்லாரும். நேத்தைக்கு வந்து பயந்துக்கிட்டே போனவர் அந்த இடத்துக்கு இன்னைக்கு வந்து தைரியமாக போனாராம். அம்மன் கொடுத்த தைரியத்தினால போனாராம். போயிட்டு அந்த புத்துலாம் பாம்புலாம் பயமுறுத்துச்சு இல்லையா, இன்னைக்கு வந்து எல்லாமே அவருக்கு வழி விட்டு விலகி நின்றுச்சான். அப்போ வந்து அந்த மூட்டையை எடுத்துட்டு அந்த இடத்த உள்ளே நல்லா தோண்டி பார்த்தா அந்த அம்மனோட சிலை வந்து கிடச்சிச்சாம். அவங்க அந்த சிலையில எப்படி இருந்தாங்கன்னா, எப்படி அவங்க மகாபாரதத்தில் தோன்றுனாங்களோ சங்கு சக்கரத்தோட அதே மாதிரி அழகா அழகாக ரொம்ப ரொம்ப அழகாக தோன்றுனாங்களாமா. சங்கு சக்கரம் அப்படியே ஃபுல்லாக அதே மாதிரியே இருந்தாங்களாம். அவர் ஒரு சின்ன வ வளையல் வியாபாரி தானே, அதனால அவரோட சக்திக்கு என்ன முடிஞ்சிச்சோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணி அந்த அம்மனை சின்ன கோயிலாக கட்டி வணங்கினாராம். அப்போ வந்து இந்த தகவல் வந்து ஆந்திரா முழுக்க பரவுச்சாம். பெரியபாளையம் வந்து சென்னைக்கும் ரொம்ப தூரம் இல்லை இல்லையா, அதனால சென்னையிலையும் ஃபுல்லாக இந்த அம்மனை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சாம். ஆந்திரா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த அம்மனை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அந்த அம்மனோட ஆசீர்வாதத்தை வாங்கினாங்களாம். எல்லாரும் போய் பார்த்தாங்களாம். இவங்க வந்து மகாவிஷ்ணுவோட தங்கை தானே, அதே மாதிரியே சங்கு சக்கரத்தோட எல்லாருக்கும் அருளை வாரி வாரி வழங்கினாங்களாம். எல்லாருக்குமே நினச்சது நினச்சபடியே கிடைச்ச மாதிரி வரலாறு இருக்குங்க. இந்த அம்மனுக்கு வந்து நிறைய சக்தி இருக்கிறதுனால இந்த அம்மனுக்கு வந்து நிறைய மக்கள்லாம் பிரார்த்தனை, நிறைய வழிபாட்டு முறையெலாம் நிறைய இருக்குது. அதில் சிலதை மட்டும் நான் சொல்கிறேன். சிலர் வந்து நெய் தீபம் ஏற்றுவாங்க, ரெண்டு விளக்கு அதிகமாகவும் ஏற்றுவாங்க. வசதி இருக்கவங்க அதிகமாக ஏற்றுவாங்க. சில பேர் ரெண்டு ஏற்றி வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஏற்றுவாங்க. அப்புறம் வந்து பாவங்கள் தோஷங்கள்லாம் போகணுன்னு சொல்லிட்டு இந்த கோழியை சுற்றி அப்படியே விட்டுருவாங்க, கோயிலுக்குள்ளேயே விடுவாங்க. அந்த மாதிரி பரிகாரமும் செய்வாங்க. அதுக்கப்புறம் உடல் நோய் ஏதாவது தீர்றதுக்கு வேண்டிகிட்டு இருந்தாங்கன்னா அங்க பிரதர்ஷனம் செய்வாங்க. அப்புறம் வேப்பிலையை ஆடையாக கட்டி வேப்பஞ்சலை கொடுப்பாங்க. இதுவும் ஒரு பரிகார முறை தாங்க. வாழ்க்கையில் வந்து நமக்கு நிறைய வளங்களும் நலங்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பொங்கல் வைப்பாங்க ஆடி மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து அங்கே ஒரு மரத்தில் வந்து தொட்டில் கட்டி ஆட்டுவாங்க. அந்த மாதிரி செஞ்சால் குழந்த பிறக்கும்ன்றது நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து ஒரு பரிகாரம் இருக்குங்க. திருமணம் முடிவான பிறகு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிரும் இல்லையா, அப்போ வந்து குடை கல்யாணம்னு ஒன்று பண்ணுவாங்க. அது தலையில் கரகம் வச்சு சாமியை சுற்றி வந்து அது ஒரு பரிகாரமாக பண்ணுவாங்க. அதுவும் அங்கே ரொம்ப நம்பிக்கையான ஒன்றுங்க. பெரியபாளையத்து பவானி அம்மன் வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்த தெய்வம்ங்க. இந்த அம்மனை நிறைய பேர் குலதெய்வமாக வழிபடுறாங்க. அந்த மாதிரி வரவங்க வந்து நைட்டு தங்குவாங்க. எப்படின்னா நைட்டு வந்துட்டு காலையில் மொட்டை அடித்து காது குத்திட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு போவாங்க. இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டினது அப்படியே நடக்கும். நடந்தால் உடனே வந்து அவங்க அந்த என்ன வேண்டிக்கிட்டாங்களோ அதை வந்து இங்கே செஞ்சுட்டு போவாங்க. பல பேர் பல மாதிரி வழிபாடு செய்வாங்க. அவங்க மனசுக்குள்ளே என்னென்ன வேண்டிக்கிட்டாங்களோ, என்ன மாதிரி வேண்டிக்கிட்டாங்களோ அதை வந்து இங்கே நிறைவேற்றிட்டு போவாங்க. அப்புறம் இன்னும் உண்டியலில் ஏதாவது செலுத்துறேன்னு கூட வேண்டிப்பாங்க. வேண்டிக்கிட்டது அப்படியே நடந்துடுச்சுன்னா அப்படியே எடுத்துகிட்டு வந்து உண்டியலில் செலுத்துவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன இந்த பரிகாரம் செஞ்சுருக்கீங்க, இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.